ஸ்ரீ ஹுலிகெம்மா தேவி கோவில் கர்நாடக மாநிலம் கோப்பல் மாவட்டத்தில் ஹுலிகெம்மா கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சக்தி வழிபாட்டிற்கு புகழ்பெற்றது மற்றும் ஹுலிகெம்மா தேவி கிராமத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுகிறாள். இந்த கோவில் கிமு 13 முதல் 14 வரை ஆம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. விஜயநகர பேரரசின் காலத்தில் இந்த ஆலயம் மேம்படுத்தப்பட்டதாக வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. தேவிக்கு விசேஷமான பலிபீடம், பெரிய மகா மண்டபம் மற்றும் அலங்காரத் தூண்கள் உள்ளன. ஹுலிகெம்மா என்ற பெயர் ஹுலி, புலி, கெம்மா, கருணைமிக்க அம்மன் என்பதிலிருந்து வந்தது. புராணக் கதைகளின்படி தேவி பக்தர்களைக் காப்பதற்காக புலியின் வடிவம் கொண்டு தோன்றியதாக கூறப்படுகிறது. எனவே இந்த அம்மனை புலி மீது சவாரி செய்யும் சக்தி தேவியானவள் என்றும் அழைக்கிறார்கள். பிரதான விழாக்கள்: தசரா, நவராத்திரி 8 நாட்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. போனாலு கர்நாடக மற்றும் தெலுங்கு பகுதியிலுள்ள மக்கள் கூட்டமாக வந்து அம்மனை வழிபடுகின்றனர். மகா ரதோத்சவம், தேவி ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கோவிலின் அமைப்பு திராவிட மற்றும் விஜயநகர கலாச்சார கலவையாக உள்ளது. பக்தர்கள் அம்மனிடம் சுவாமி சேவை, அலங்காரம் மற்றும் பாலபிஷேகம் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இந்த கோவில் பக்தர்களுக்கு பேரழகு, பாதுகாப்பு மற்றும் வளமான வாழ்வை அருளும் சக்தி ஸ்தலமாக விளங்குகிறது.